கனமழை காரணமாக, அதாவது குறைந்தபட்சம் ஒரு வாரத்திற்கு முன்னால் தொடர் மழை நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் பெய்தது. இதில் விவசாயம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. அதே போல் விவசாயிகள் விற்பதற்காக வைத்திருந்த நெல்லும் நனைந்து முளைப்பு கண்டது. இது விவசாயிகள் வந்து வாங்கிய அந்த நெல்கள் எல்லாம் நம்முடைய சேத்தியத்தோப்பு கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் அவருடைய உரிய அனுமதியை பெற்று 7500 மெட்ரிக் டன் நெல் சாக்கு மூட்டையில் பிடிக்கப்பட்டு இங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் புவனகிரி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இந்த சாக்கில் முளைந்த நெல்களை பார்வையிடுவதற்காக நான் வந்தபொழுது புதிதாக பிளாஸ்டிக் தார்பாய்களை கொண்டு அனைத்தையும் மூடியிருக்கிறார்கள். இந்த ஒரு அடுக்கை நான் தூக்கி பார்த்தபோது கிட்டத்தட்ட எல்லா நெல்மணிகளும் முளைத்திருக்கிறது. இது அரசுடைய கவனக்கோளாறு. கிட்டத்தட்ட 6 நாள் 7 நாட்களாக மழை பெய்யல, நல்ல வெயில் அடிக்குது. 2-3 நாளாக நல்ல வெயில் அடிக்குது. திறந்து வைக்க வேண்டிய நேரத்தில் எம்எல்ஏ பார்க்க வராரு அப்படின்னு சொன்ன உடனே அதை மறைப்பதற்கு இந்த அரசு முயற்சி செய்கிறத தவிர, இதே தான் சட்டமன்றத்தில் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு edapadiyar கேள்வி எழுப்புகிறார். உரிய பதிலை சொல்லாமல் அங்கே இல்லை இங்கே இது அதுன்னு மழுப்பலாக பதில் சொல்கிறார். முதலமைச்சர் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். கேள்விப்பட்டவுடன் களத்திற்கு சென்று முளைத்த பயிர்களை வேதனையோடு பார்க்கிறார் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு edapadiyar. ஆனால் முதலமைச்சர் பார்சலை வர வச்சு தன்னுடைய அலுவலகத்தில் முளைந்த பயிர்களை சேரெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி பார்வையிடுகிறார், வேதனையோடு பார்வையிடுகிறார். இதுதான் இன்றைக்கு எடப்பாடியாருக்கும் மு க ஸ்டாலினுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்க பாருங்க, அநியாயம். இந்த நெல்லை தான் ஆலைகளுக்கு அரைத்து அனுப்பி அரிசியாக்கி ஏழை விவசாயிகளுக்கு கொடுக்க போறான். இந்த முளைச்ச பயிர் எப்படி நல்லா நல்லா இருக்குமா அது? இதை பாதுகாப்பதற்கு உரிய நேரத்தில் இந்த தார்பாயை போட்டிருந்தா இந்த நெல் பயிரெல்லாம் முளைச்சிருக்காது. நனைய விட்டுட்டு தார்பாயை போட்டா அது நான் வந்து இப்ப நல்ல வெயில் அடிக்குது. இன்னைக்கு எல்லா காலையில எல்லா இங்க அடிக்கப்பட்டிருக்கிற அந்த 7500 டன் மெட்ரிக் டன் நெல்லும் திறந்து காய வச்சிருந்தாங்க. இது பாருங்க, இந்த முளைப்பை எல்லா இங்க இருக்கிற அடிக்க வைக்கப்பட்டிருக்கிற எல்லா சாக்குகளும் இந்த மாதிரி முளைச்சு போயிடுச்சு. இப்போ இது என்ன, யாரோட இந்த ஆட்சியினுடைய நிர்வாக திறமையின்மை. வாய்கிழிய பேசுறாங்க ஒழிய செயலில் ஒண்ணுமே கிடையாது. அதுதான் என்னுடைய எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, நீங்க உரிய முறையில உங்களுக்கு நடவடிக்கை எடுக்க தெரியல, தமிழகம் தலைகுனிய விட மாட்டோம்னா இப்ப இதை பார்த்து தமிழகம் தலை குனிஞ்சுதான் ஆகணும். இதுதான் நிலைமை. எல்லா தொழிலும் இன்னைக்கு இந்தியாவிலே கடன் வாங்கிய மாநிலங்களிலே tamilnadu முதலிடம். இந்த மாதிரி நம்ம உணவை வீணாக்குறதுலேயே tamilnadu தான் முதலிடம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உரிய நேரத்தில் உரிய பணிகளை செய்யலைன்னு சொன்னா இது இந்த மாதிரி இந்த நஷ்டங்களை, இந்த நஷ்டம்லாம் யார் கணக்கில் போய் சேரும்? இங்கே பொதுமக்களுடைய கணக்கில் தான் இந்த இதெல்லாம் போய் சேரும். இந்த கணக்கெல்லாம் இந்த வீணா போன நெல்லுக்கெல்லாம் யாரோட பணம்? நம்ம செலுத்துகிற வரி பணம். இது தெரியணும் முதலமைச்சருக்கு, இதெல்லாம் புரியணும், உண்மையை ஒத்துக்கணும்.
இதை ஒத்துக்காம வாய் வழியே பேசுறான ஒழிய எதிர்கட்சி தலைவர் மாண்பு edapadiyar அவர்களை அவர் களத்துக்கு போறார். உடனடியாக அந்த வெள்ளம் பாதித்த பகுதியில போய் பார்க்கிறார். இன்னைக்கு வெள்ள பாதிப்பு என்று சொன்னால் இப்ப மழை பெஞ்சு மழை விட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு, எந்த வயல்லையும் தண்ணி வடியல. அதிகாரிகளை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வேலையை அவங்க எல்லாம் கைகள் கட்டப்பட்டிருக்குது. அவங்க சுயமா அவங்களுக்கு நிதி கொடுத்து அவங்களை வேலை செய்ய சொன்னா கரெக்டா வெட்டுவாங்க. இதே அதிகாரிகள் தான் அம்மா ஆட்சி காலத்துலயும் ஒரு நெல்மணியை கூட நான் வீணாக்க விட மாட்டேன் என்று ஸ்டாலின் சொல்றாருன்னு நீங்க சொல்றீங்க. இங்க வந்து பார்க்க சொல்லுங்க. இந்த வீடியோவை சமூக வலைதளங்கள்ல பரப்ப விடுங்க. இது நீங்க ஊடகங்கள் தான் இதெல்லாம் வெளியே போகணும். இங்க இருக்கக்கூடிய எல்லா மூட்டைகளும் இது மாதிரி முளைச்சிருக்கு. இது எப்படி முளைச்ச நெல்லை ஒரு எம்எல்ஏ பார்க்க வராத மூணாங்கன்னா எதுக்கு பயப்படுறாங்க? ஒரு நெல்மணியை கூட சிந்த விட மாட்டேன்னு ஸ்டாலின் சொன்னாருன்னா ஏன் இதை மூடணும்? ஏன் இதை பார்க்கக்கூடாது? இந்த அவங்கள பேச்சுக்கும் செயலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதுதான் உண்மை, யதார்த்தமான உண்மை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நானும் டெல்டாக்காரன் என்று சொல்கிறார். அவர் வந்து காங்கிரீட் கரும்பு காணில் காங்கிரீட் போட்டு நடந்து போனவர். இன்றைக்கு விவசாயி போய் சேத்துல இறங்கி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஆறுதல் சொல்லி நெல் பயிர் அழுவனதை பார்வையிட்டு நெல் முளைச்சதை அள்ளி வேதனையோடு ஊடகங்கள் மத்தியில் அதை எங்களுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு edapadiyar அதை வெளிப்படுத்துகிறார். ஆனால் முதலமைச்சர் அங்கெல்லாம் போகல. அங்கு முளைந்த பயிர்களை எடுத்துட்டு வந்து கழுவி அலசி அந்த செயற்படாம தன்னுடைய அலுவலகத்தில் அந்த டேபிள் வச்சு பார்வையிடுறார். அதான் டெல்டாக்காரனுக்கும் விவசாயிக்கும் உள்ள வித்தியாசம். டெல்டாக்காரன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சருடைய செயல்பாடுகளை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பாருங்க, இந்த அநியாயம் வேற இதை விட என்ன சொல்ல முடியும்? இவ்வளவு பெரிய சேதம், இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? இந்த அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள